வணக்கம். தமிழில் NodeJS கற்கலாம் பகுதி ஏழு. இந்த பகுதியில் நம்ம ஒரு சிம்பிள் H T T P server எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதில் ஒரு NodeJS process சர்வராக ரன் ஆகிட்டே இருக்கும். அந்த சர்வர் கண்டினியூஸாக ஒரு போர்ட்டில் லிசன் பண்ணிகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ப்ரௌசரில் இருந்து அந்த சர்வருக்கு ரெக்வஸ்ட் அனுப்புவோம். ப்ரௌசர் தான் ஒரு H T T P client. அதுக்கப்புறம் சர்வர் அதை ப்ராசஸ் பண்ணிவிட்டு கிளைண்ட்டுக்கு ரெஸ்பான்ஸ் அனுப்பும். இப்போ இதை ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். NodeJSல H T T P module அதை நம்ம ரெக்யர் பண்ணியிருக்கோம். இதை பயன்படுத்தி நம்ம சர்வர் க்ரியேட் பண்ணலாம். இப்போ சர்வர் க்ரியேட் பண்ணுறதுக்கு H T T P dot create server அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த ஃபங்க்ஷன் ஒரு சர்வர் இன்ஸ்டன்ஸை நமக்கு ரிட்டர்ன் பண்ணும். இப்போ நம்மக்கிட்ட ஒரு சர்வர் இன்ஸ்டன்ஸ் இருந்தாலும் ஆனால் அது இன்னும் ரன் ஆகலை. பொதுவாக கிளையண்ட் சர்வர் ப்ரோக்ராம் அப்படின்னா சர்வர் வந்து ஒரு போர்ட்டில் லிசன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நம்ம சர்வர் டாட் லிசன் அப்படின்னு கொடுத்து எந்த போர்ட்டோ அதை நம்ம கொடுத்துக்கலாம். நான் எயிட் தௌசண்ட் அப்படின்னு கொடுக்குறேன். அடுத்ததாக ஒரு சர்வர் க்ரியேட் பண்ணுறப்ப அந்த சர்வருக்கு ரெக்வஸ்ட் வந்தால் அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு லாஜிக்கும் நம்ம கொடுக்கணும். அந்த லாஜிக்கை நம்ம இந்த க்ரியேட் சர்வர் ஃபங்க்ஷனுக்கு ஆர்கியூமெண்ட்டாக அனுப்பலாம். அந்த ஆர்கியூமெண்ட்டை ரெக்வஸ்ட் லிசனர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு ரெக்வஸ்ட் கமா ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிற ரெண்டு ஆர்கியூமெண்ட் இருக்கணும். இப்போ சர்வருக்கு ஏதாவது ஒரு ரெக்வஸ்ட் வருது அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன் தான் எக்ஸிக்யூட் ஆகும். நான் இப்போதைக்கு ரெக்வஸ்ட் ரிசீவ்டு அப்படின்னு போட்டு ரெஸ்பான்ஸை எண்ட் பண்ணிடுறேன். ரெஸ்பான்ஸை எண்ட் பண்ணால் தான் சர்வர் வந்து கிளைண்ட்டுக்கு அந்த ரெஸ்பான்ஸை அனுப்பும். ரெஸ்பான்ஸை எண்ட் பண்ணாத வரைக்கும் கிளைண்ட் வந்து லோட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும், கம்ப்ளீட் ஆகாது ரெக்வஸ்ட்டு. அதை எப்படின்னு பின்னாடி நான் காட்டுறேன். இப்போ இந்த சிம்பிள் H T T P சர்வரை நம்ம ரன் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் ரன் பண்ணியிருக்கேன். சர்வர் வந்து எயிட் தௌசண்ட் போர்ட்டில் லிசன் ஆகிட்டுருக்கு. நான் ப்ரௌசர் ஒன்று ஓப்பன் பண்ணி இதை ஹிட் பண்ணுறேன். இப்போ ப்ரௌசரில் இந்த யூஆர்எல் ஹிட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் ரிசீவ்டுன்னு வந்திருக்கு. நான் ரெண்டு மூணு தடவை ஹிட் பண்ணேன், அதனால் அத்தனை தடவை வந்திருக்கு. அடுத்ததாக சர்வரில் எக்ஸ்ட்ராவாக ரெக்வஸ்ட் பற்றின டீட்டெயில்ஸை லாக் பண்ணி பார்ப்போம். ரெக்வஸ்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த ரெக்வஸ்ட் ஆப்ஜெக்டில் அவைலபிளாக இருக்கும். எடுத்துக்காட்டாக ரெக்வஸ்ட்டோட யூஆர்எல் என்ன அப்படிங்கிறத நம்ம பிரிண்ட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ரெக்வஸ்ட்டோட மெத்தட், H T T P ரெக்வஸ்ட்டில் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. கெட், போஸ்ட், டெலீட், ட்ரேஸ் அப்படின்னு. நம்ம ரெக்வஸ்ட் எந்த மெத்தடில் அவங்க ட்ரிகர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம லாக் பண்ணி பார்க்கலாம். இப்போ சர்வரை ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு திரும்பியும் ப்ரௌசர்லேருந்து நான் ரெக்வஸ்ட் ஹிட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட்டோட யூஆர்எல்லும் எந்த மெத்தடில் ரெக்வஸ்ட் ஹிட் ஆயிருக்கு அப்படிங்கிறதும் வருது. ஒருவேளை ப்ரௌசர்லேருந்து நான் ஹோம் பேஜ் ரெக்வஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா ஸ்லாஷ் ஹோம் அப்படின்னு கொடுப்போம். இப்போ சர்வரில் பார்த்தா யூஆர்எல்ல வந்து ஸ்லாஷ் ஹோம் அப்படின்னு இருக்குது. இப்போ ப்ரௌசர்லேருந்து ரெக்வஸ்ட் வந்து சர்வருக்கு வந்துருச்சுங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் சர்வர்லேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இன்னும் ப்ரௌசருக்கு வந்த மாதிரி தெரியல இல்லையா? ஆனால் உண்மையிலேயே சர்வர் வந்து ப்ரௌசருக்கும் ரெஸ்பான்ஸ் அனுப்பிச்சிட்டு தான் இருக்குது. அது வந்து எம்டி ரெஸ்பான்ஸாக இருக்கிறனால நமக்கு எதுவுமே டிஸ்பிளே ஆகலை. நம்ம எந்த மெசேஜை திருப்பி கிளைண்ட்டுக்கு அனுப்பணுமோ அதை நம்ம ரெஸ்பான்ஸில் ரைட் பண்ண முடியும்.
அதுக்கு ரெஸ்பான்ஸ் டாட் ரைட் அப்படின்னு கொடுத்துட்டு எந்த டெக்ஸ்ட்டை அனுப்பணுமோ நம்ம அதை கொடுக்கலாம். நான் your response process successfully அப்படின்னு கொடுத்துட்றேன். இந்த ரெஸ்பான்ஸ் ப்ராப்பராக சென்ட் ஆயிடுச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு கால்பேக் ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு எரர் ஃபங்க்ஷன் மாதிரி தான். ரெஸ்பான்ஸ் அனுப்புறதுல ஏதாவது எரர் வருது அப்படின்னா நம்ம சர்வரில் லாக் பண்ணி வச்சுக்கலாம். பின்னாடி டீபக் பண்ணுறப்ப இந்த எரர் பார்த்து என்ன இஷ்யூ அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நான் சர்வரை ரீஸ்டார்ட் பண்ணுறேன். ப்ரௌசரில் போயிட்டு ரெக்வஸ்ட்டை ஹிட் பண்ணுறேன். நமக்கு அங்கே ரெஸ்பான்ஸில் என்ன மெசேஜ் ரைட் பண்ணமோ அது வந்து ப்ரௌசருக்கு வந்துருச்சு. இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ரெஸ்பான்ஸ் டாட் எண்ட் அப்படின்னு நம்ம கொடுக்கல அப்படின்னா கிளைண்ட் சுற்றிக்கிட்டே இருக்கும், லோட் ஆகிட்டே இருக்கும். அதை நான் காட்டுறேன். ரெஸ்பான்ஸ் டாட் எண்டை கமெண்ட் பண்ணிவிட்டு சர்வரை ரீஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ நான் ரெக்வஸ்ட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ரெக்வஸ்ட் வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, இன் ப்ராக்ரஸ்லேயே இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டைம் அவுட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்காக தான் ரெஸ்பான்ஸ் டாட் எண்டு நம்ம கொடுக்கணும். இப்போ இந்த கோடை நான் கமிட் பண்ணி கிட்டப்பில் புஷ் பண்ணுறேன். நீங்களும் இந்த இதை உங்கள் லோக்கல் மிஷினில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது இஷ்யூஸ் வருது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். நன்றி.